ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மகாநதி சீரியலோட அடுத்த வார ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே காவேரி ஒரு பக்கம் நைட்டு ஃபுல்லாக நிவின் கிட்ட ஃபோன் பண்ணி கெஞ்சிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நாளைக்கு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் யமுனா கிட்ட நீங்கள் நாளைக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மட்டும் சொல்லிடுங்க, அப்பதான் அவளோட உயிரையே காப்பாற்ற முடியும். ஏன்னா யமுனாவை எனக்கு தெரிஞ்சு யாரும் நினைச்சாலும் மாற்றவே முடியாது, தயவு செஞ்சு இந்த ஒரு உதவியை எனக்காக செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு நிவினுமே அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம ரொம்பவே குழப்பத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் இந்த மாதிரி காவேரி நிவினுக்கு கால் பண்ணி இப்படி கெஞ்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு நீ யமுனாவுக்காக நிவினோட காலை விழ சொன்னாலும் விழுந்துருவ போலேன்னு சொல்லி கிண்டல் பண்ண உடனே காவேரியும் நான் அதை செய்ய வேண்டிய நிலைமை வந்தா கண்டிப்பா அவளுக்காக செய்வேன்னு சொல்லி சொல்லிட்டு நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாளைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து கோவிலுக்கு போகலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு விஜயும் அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கேட்க உடனே காவேரியும் அது நம்ம கோவிலுக்கு போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக உடனே விஜயும் மனசுக்குள்ளேயே நீ எதை சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நிவின் கிட்ட கெஞ்சிட்டு இருக்க, இப்போ நிவின் நாளைக்கு வந்து உனக்காக யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்ல போறான், அதானே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அந்த நிவின் அந்த அளவுக்கு போகவும் மாட்டான், அதே சமயம் அவன் உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டு தர மாட்டான், அவன் என்ன பண்ண போறான்றதை நானும் பார்க்க ஆர்வமா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அடுத்த நாள் யமுனா காவேரி கூட சேர்ந்து கோவிலுக்கு போறாங்க. ஆனா யமுனா காவேரி கிட்ட எதுக்காக நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி கேட்க காவேரியோ உனக்கான ஒரு சர்ப்ரைஸ் இந்த கோவில்ல காத்துட்டு இருக்கு, நீ எதிர்பார்த்த நிவினே வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்ல போறேன், அதை நிறுத்தி என்கிட்ட நிவின் சொன்னான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட யமுனாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு என்னக்கா சொல்ற, நிஜமாவே நிவின் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே காவேரியும் கண்டிப்பா ஒத்துப்பாங்க, அதை நிவினே என்கிட்ட சொன்னா உங்ககிட்டயும் வந்து சொல்லுவான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு யமுனா ரொம்பவே எக்ஸைட்டிங்கா வெயிட் பண்ணிட்டு இருக்க விஜயும் காவேரி கிட்ட நானும் ரொம்பவே ஆர்வமா நிவின் என்ன சொல்லுவான்றதை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்ல பேச ஆரம்பிக்க அப்ப கரெக்டா அங்க நிவினும் வந்து காவேரி கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே காவேரியும் நிவினும் தனியா போய் பேச ஆரம்பிக்க அப்போ இதை பார்த்துட்டு யமுனாவும் விஜயும் அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமா நின்னுட்டு இருக்க அந்த பக்கம் நிவினும் காவேரி கிட்ட அவங்களுக்கு செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி நீ சொன்ன மாதிரி யமுனா கிட்ட நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்றேன், ஆனா என்ன நான் அப்படி பண்ணணும்னா நீ எல்லார்கிட்டயுமே நீ எதுக்காக விஜய கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க கான்ட்ராக்ட் விஷயம் என்னன்றதை ஓப்பனா சொல்லியாகணும், அது மட்டும் இல்லாம அதை நீ சொன்னா மட்டும் தான் நான் நீ சொன்னதை செய்வேன், உனக்கே நல்லா தெரியும் யமுனா கிட்ட மட்டும் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லலைன்னா அவ கண்டிப்பா அவளோட உயிரை விட்டுருவான்னு, அதனால இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு நீ எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்ற வேலையை பாரு, நான் அதுக்கப்புறமா யமுனா கிட்ட நீ சொன்னதை சொல்றேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு காவேரியும் மனசுக்குள்ளேயே எப்படினாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கான்ட்ராக்ட் விஷயம் எல்லாருக்குமே தெரியதா போகுது, ஏன்னா நானே இல்லைனாலும் விஜயே என்ன வீட்டை விட்டு அனுப்பதா போறாங்க, அதனால பேசாம நான் இந்த விஷயத்த இப்ப சொல்றதுனால யமுனாவோட வாழ்க்கைக்கு நல்லதுன்னா நான் அதை கண்டிப்பா செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு நிவின் கிட்ட நீ சொன்ன மாதிரியே நான் எல்லார்கிட்டயுமே எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், நீயும் என்கிட்ட சொன்ன விஷயத்த நிறைவேற்றணும்னு சொல்லி சொல்ல உடனே நிவினும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே நான் யமுனா கிட்ட அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்ல மட்டும்தான் போறேன், ஒரு நாளும் நான் அவளை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா அது உன்னதான் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம இந்த உண்மை ஒரு வேளை வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பா நீ விஜய் விட்டு ஒரேடியா பிரிஞ்சிருப்ப, அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றது எனக்கு தெரியும் சொல்லிட்டு வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், நிவினோட இந்த திட்டம் தெரியாம காவேரி அவங்களோட வலையில சிக்க போறாங்களா, அவங்க கான்ட்ராக்ட் விஷயத்த எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு விஜய ஒரேடியா பிரிய போறாங்களா, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.